எங்கு பார்த்தாலும் உன்னுருவம் தான் வேலையா. ப்ரோ, நீங்கள் தான் பைக் புக் பண்ணீங்களா?
ஆ ஆமாம் ப்ரோ.
ஓடிபி சொல்லுங்கள்.
Two double eight.
Two double one eight. Bro, bag கூட கொடுங்க, முன்னாடி வச்சுக்கிறேன்.
அப்படியா?
ஆ
பார்த்துக்குங்க ப்ரோ, கொஞ்சம் பத்திரம்.
போகலாமா?
ஆ போகலாம். Bag bro.
ஆ
Scanner bro ஆயிடுச்சு, செக் பண்ணிக்கோங்க.
ஆ thank you sir. Ah sir, அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன் சார். ஆ ஆ சொல்லுங்கள் சார்.
ஹலோ, எங்கே இங்கே இருந்த ஜுவல்ஸை காணோம்?
சார், நான் எதுவும் எடுக்கல சார்.
டேய் பொய் சொல்லாதடா, பேகை முன்னாடி வைக்க தானே கொடுத்தேன். இப்படி தான் பேக்கில் இருக்க பொருளை திருடுவியா நீ?
சார், நான் கும்புற முருகன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் எதுவும் பார்க்கவும் இல்லை, எதுவும் எடுக்கவும் இல்லை.
பைக் டாக்ஸின்னு பேரில் அடுத்தவன் பொருள் எடுத்தது இல்லாமல் இப்படி தான் முருகன் பேர் சொல்லி ஏமாத்திவே நீ?
சார் சார் நான் எதுவும் எடுக்கல சார், நீங்கள் பார்த்து தானே இருந்தீங்க.
டேய் ஆ என்ன சொல்லு?
ஏங்க ஜுவல்ஸ் எடுத்துட்டு போகணும்னு சொன்னீங்க, வீட்லயே வச்சுட்டு போயிட்டீங்க.
ஓ வீட்டில் இருக்கா?
ஆமாங்க.
ஆ சரி சரி வை. ஜுவல்ஸு வீட்டில் தான் இருக்கான். சாரி
சார் ஒரு நிமிஷம் சார். தப்பை உங்கள் மேலே வச்சுட்டு இப்படி அவசரப்பட்டு என் மேலே பழிய போட்டீங்க. இப்போ இந்த ஃபோன் மட்டும் வரலைன்னா இந்நேரம் நான் ஸ்டேஷனில் தான் சார் இருந்திருக்கணும். வார்த்தைன்றது மிகப்பெரிய ஆயுதம் சார். அதை பார்த்து பயன்படுத்தலைன்னா எதிரில் இருக்கவங்க என்ன ஆவாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது ஏன் ஆச்சு, எப்படி ஆச்சுன்னு முதல் நல்லா யோசிங்க, அதுக்கப்புறம் முடிவெடுங்க. ஏதோ என்னோட முருகன் அருளால் இன்றைக்கி நான் தப்பிச்சிட்டேன். இனிமேல் இந்த மாதிரி யாருக்கும் நடக்காமல் பார்த்துக்கோங்க சார்.
Sorry bro.